கடந்த 2 நாட்களாக சென்னையில் பெய்த மழையின் காரணமாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னையினுடைய சாலைகள் அனைத்துமே ஒரு குளம் போல தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது வியாசர்பாடி கென்னடி நகர் 4வது தெரு. இந்த பகுதியில் இந்த தெருக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 தெருக்கள் இருக்கின்றன. 5 தெருக்களிலுமே தண்ணீரால் சூழப்பட்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகள் அனைத்துமே குண்டு குழியுமாக இருக்கிறது. இதனால் மழைநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக சாலை பள்ளமேடு தெரியாமல் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் விழுந்து விபத்து நேர இருக்கிற சூழல் இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த மழைநீரிலே கடந்து தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு சில வீடுகளில் தாழ்வான இருக்கக்கூடிய வீடுகளில் மழைநீர் சூழ்ந்து அவருடைய பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய அந்த வீடுகளில் புகுந்துள்ள தண்ணியை பாத்திரங்கள் மூலம் வெளியேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதுவரை அரசு அதிகாரிகளோ மாநகராட்சி ஊழியர்களோ யாரும் இவர்களை வந்து எந்த விதமான வந்து பார்க்கவில்லை, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் இதே போன்ற ஒரு சூழல் தான் இவருடைய வாழ்வாதாரம் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும். மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.